சூர்யா நடிப்பில் சமீபத்தில் வெளியான கங்குவா திரைப்படம் கடுமையான விமர்சனங்களை சந்தித்து தோல்வியடைந்தது. சிவா இயக்கத்தில் மிகப்பெரிய பொருட்செலவில் வெளியான இப்படம் கடுமையான விமர்சனங்களை சந்தித்தது சூர்யா ரசிகர்களை ஏமாற்றத்தில் ஆழ்த்தியது. அது மட்டுமல்லாமல் சுதா கொங்கரா மற்றும் சூர்யா கூட்டணியில் உருவாக்க இருந்த புறநானூறு திரைப்படத்தில் இருந்தும் சூர்யா விலகிவிட்டார். இதை போலதான் பாலாவின் இயக்கத்தில் உருவாக்கிக் கொண்டிருந்த வணங்கான் திரைப்படத்தில் இருந்தும் சூர்யா விலகினார். அதைத் தொடர்ந்து வெற்றிமாறன் இயக்கத்தில் சூர்யா நடிப்பதாக இருந்த வாடிவாசல் திரைப்படமும் என்ன ஆனது என தெரியவில்லை. இவ்வாறு சூர்யாவின் நடிப்பில் ரசிகர்கள் அதிகம் எதிர்பார்க்கப்பட்ட படங்களின் நிலை இப்படி இருக்கையில் தற்போது கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் ஒரு படத்திலும் ஆர்ஜே பாலாஜி இயக்கத்தில் ஒரு படத்திலும் நடித்து வருகின்றார் சூர்யா. இதில் கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் உருவாகும் சூர்யா 44 திரைப்படம் தான் முதலில் வெளியாக இருக்கின்றது. அநேகமாக அடுத்த ஆண்டு ஏப்ரல் மாதம் சூர்யா 44 திரைப்படம் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. புத்தாண்டை முன்னிட்டோ அல்லது பொங்கல் பண்டிகையை முன்னிட்டோ இப்படத்தின் டைட்டில் டீசர் வெளியாகும் என தெரிகின்றது. இந்நிலையில் சூர்யா நடிப்பதாக இருந்த புறநானூறு திரைப்படத்தில் சிவகார்த்திகேயன் நடித்து வருகின்றார். இப்படத்தின் படப்பிடிப்பு சில தினங்களுக்கு முன்பு பூஜையுடன் துவங்கியது. இதை பார்த்த ரசிகர்கள் சிலர் சூர்யா மிகப்பெரிய வாய்ப்பை மிஸ் செய்து விட்டாரே என கூறி வருகின்றனர். சூர்யாவிற்கு மிகப்பெரிய வெற்றியையும் தேசிய விருதையும் சூரரை போற்று படத்தின் மூலம் பெற்று தந்தார் சுதா கொங்கரா. அப்படி இருக்கையில் அவரின் இயக்கத்தில் உருவாகும் புறநானூறு திரைப்படத்தில் இருந்தும் சூர்யா விலகி இருக்க கூடாது என பொதுவாக ரசிகர்கள் பேசி வருகின்றனர். ஆனால் சூர்யாவின் ரசிகர்களோ புறநானூறு போனால் என்ன, கார்த்திக் சுப்புராஜ் மீது எங்களுக்கு நம்பிக்கை உள்ளது, கண்டிப்பாக சூர்யா 44 திரைப்படம் மிகப்பெரிய வெற்றி பெறும் என கூறி வருகின்றனர். எப்படி ரஜினிக்கு பேட்ட திரைப்படத்தின் மூலம் மிகப்பெரிய வெற்றியை கார்த்திக் சுப்புராஜ் கொடுத்தாரோ அதே போல சூர்யாவிற்கும் மிகப்பெரிய வெற்றியை கொடுப்பார் என எதிர்பார்க்கப்படுகின்றது. சூர்யா 44 திரைப்படம் மிகப்பெரிய வெற்றியை பெற்று கங்குவா திரைப்படத்திற்கு கிடைத்த விமர்சனங்களுக்கும் தரமான பதிலடி கொடுப்பார் என சூர்யா ரசிகர்கள் நம்பிக்கை தெரிவித்துள்ளனர். கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் சூர்யா நடித்துள்ள படம் சூர்யா 44. இதில் பூஜா ஹெக்டே, ஜோஜு ஜார்ஜ், கருணாகரன் உள்ளிட்ட பலர் சூர்யாவுடன் நடித்துள்ளனர். 2D மற்றும் ஸ்டோன் பெஞ்ச் ஆகிய நிறுவனங்கள் இணைந்து தயாரித்துள்ளன. இதன் படப்பிடிப்பை ஒரே கட்டமாக முடித்து இறுதி கட்ட பணிகள் நடைபெற்று வருகின்றன. இதனிடையே சூர்யா 44 படத்தின் வீடியோக்களை வைத்து இது கேங்ஸ்டர் படம் என பலரும் கருதினார்கள். ஆனால் அந்த படத்தின் களம் குறித்து கார்த்திக் சுப்புராஜ், நான் படம் பண்ணாலே கேங்ஸ்டர் படம் தான் என முடிவு செய்து விடுகிறார்கள். ஆனால் சூர்யா 44 கேங்ஸ்டர் படம் அல்ல, அது ஒரு காதல் கதை. அதில் நிறைய ஆக்ஷன் இருக்கும். எனக்கு நீண்ட நாட்களாகவே ஒரு காதல் கதை பண்ண வேண்டும் என்று ஆசை. சூர்யா சார், பூஜா ஹெக்டே இருவரையும் வைத்து அதை செய்ததில் மகிழ்ச்சி. பலரும் கூறி வருவது போல் அது கேங்ஸ்டர் படம் அல்ல, ஒரு நடிகராக சூர்யா சாரை ரொம்பவே பிடிக்கும். ஜிகர்தண்டா XX படத்துக்கு முன்பே இந்த கதையை அவரிடம் கூறினேன். கதையின் மீதுள்ள அந்த ஆர்வம் அவர் கேட்கும் போதே தெரியும். நாம் எழுதிய காட்சியில் அவர் நடிப்பதை பார்க்கும் போதே அழகாக இருக்கும். ஒவ்வொரு காட்சியை பற்றியும் அவ்வளவு விஷயங்கள் பேசுவார். இந்த படத்தின் படப்பிடிப்பு முடிவடைந்து விட்டது. இப்போதைக்கு கோடை விடுமுறைக்கு வெளியிடலாம் என திட்டமிட்டிருக்கிறோம். இசை, எடிட்டிங் உள்ளிட்ட இறுதிக்கட்ட பணிகளுக்கு நேரம் எடுத்துக் கொள்ளலாம் என முடிவு செய்திருக்கிறேன். ஆனால் வெளியீட்டு தேதியாக இன்னும் எதுவும் முடிவு செய்யவில்லை என்று தெரிவித்துள்ளார் கார்த்திக் சுப்புராஜ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.